நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்ப்பா.
ஆ, ஜி, பாவம் புண்ணியம் அந்த க கணக்கு இருக்கு இல்லைங்க ஜி?
ஆ, பாவம் புண்ணிய கணக்கா?
பாவம் புண்ணிய கணக்கு, அந்த கணக்கு வந்து நமக்கு அ, கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு, அதை கண்டுபிடிக்க முடியுமா ஜி?
ஆ, அதை கூட்டுறது குறைக்கிறத கண்டுபிடிக்குமான்னு கேட்குறேன்.
கண்டுபிடிக்க முடியும். ஆமாங்க ஜி.
ஸோ நம்ம பாவங்கள் வந்து குறைஞ்சிருக்கா அப்படின்னு தெரியணுமா?
ம் ஆமாங்க ஜி.
ம், புண்ணியம் கூடியிருக்கான்னு தெரியணும்.
தெரியணும்.
அது நமக்கு தெரியாதா? புண்ணியம்னா நல்லது செஞ்சால் புண்ணியம். நம்ம செஞ்ச புண்ணியம் நம்ம தான் கணக்குப்பா, நமக்கு தான் தெரியும். ஒருத்தனுக்கு பத்து ரூபா போடுறப்போ அவன் நல்லா இருக்குன்னு போட்டோம்னா அது புண்ணியம்தான். அதே பத்து ரூபா போடுறப்போ எரிச்சல் பட்டுக்கிட்டு போட்டோம்னா அது வந்து பாவம் தான். ஒரே செகண்டில் ரெண்டும் உள்ளுக்குள்ளே இருக்குது, பாவம் புண்ணியம். நமக்கு குறைஞ்சிருக்க கூடியிருக்கான்னு மற்றவங்க யாரும் கணக்கு பண்ண முடியாது, அது நமக்கே தெரியும். ஒரு மனிதனால் நிம்மதியாக தூங்கலை முடியலை அப்படின்னால அவன் என்ன பண்ணலை, அவனுடைய புண்ணியம் அவனுக்கு வேலை செய்யலை, அவனுடைய பாவம் தான் வேலை செய்யல அர்த்தம். பாவம் அப்படிங்கிறது பாவனை. நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம்ல, ஆக்ஷனு என்றைக்கு நம்ம இந்த பூமியில் பிறக்கிறோமோ அதுவே ஒரு பாவம் தான். ஒரு ஆக்ஷன் தானே. நடக்கிறோமோ அதுவும் ஒரு பாவம் தான். நிற்கிற எல்லாமே பாவம் தான், எல்லாமே பாவம் தான். ஆனால் அதே அந்த பாவனை வந்து இன்னொருத்தரை டிஸ்டர்ப் பண்ணுது, இன்னொருத்தரை கஷ்டப்படுத்துனா அதை நம்ம அதுதான் பாவம்னு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாமே என்னது? பாவம் தான். புண்ணியம் அப்படிங்கிறத இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்துறது. ஒரு ஏழையாக இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு கல்யாணம் முடிக்க முடியாமல் ஒரு பொண்ணு இருக்கிறாங்களா முடிஞ்சால் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது, இல்லை ஒரு நல்ல மாப்பிள்ளை பண்ணாலும் பார்த்தாதுன்னு சொல்கிறது. ஏதோ சின்ன சர்வீஸ் நம்மளுடைய மனசாலையும் செய்யலாம், நம்மளும் இதிலையும் செய்யலாம். அது நம்ம தான் அந்த கணக்கு பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி நல்லது செய்ய போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னவாகுது, கெட்டது நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தாலும் அது வந்து கழிக்கப்படுது. ஏன் கர்ணனுக்கு வந்து இறப்பு கொடுக்குறப்போ கிருஷ்ணன் கேட்குறாரு, அப்போ கர்ணனுக்கு என்ன நடக்குதுன்னா அவன் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லைங்கிறது. ஏன்னா அவன் பாவம் பண்ணி ரெண்டையுமே என்ன பண்ணிட்டாரு, அவர் வாங்கிடுறாரு. யார்? கிருஷ்ணன் வாங்கிடுறாரு. அப்போ வந்து பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, அவன் பாவனைக்குள்ளேயே இல்லை, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் கிடைக்கிறது கஷ்டம். தர்மம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலையே நம்மளுடைய புண்ணியத்தை கூட்டுறதே பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா தர்மம் பண்ணுறது தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கடைசி நொடியில் வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னா எப்படி இருக்கும்? சொத்து பூரா நம்ம பேரில் வச்சுக்கிட்டே போனோம்னா இங்கே இருக்குது, நம்ம பாவம் இருக்குது இருக்குது நம்ம பேரில் எதுவுமே இல்லை, எல்லாம் ஃபினிஷு ஜீரோ பேலன்ஸ் வந்துட்டோம்.
இங்கே இருக்கு.
அப்போ நம்ம என்ன இல்லை, நமக்கு மேலே எந்த கணக்கும் இல்லை.
ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு போனாலே அந்த பாவம் என்ன ஆகுது, அவங்க சுமந்துக்கிடுவாங்க. யார்? நம்ம யார்கிட்ட கொடுத்தோமோ நம்ம பாவத்தை சேர்ந்து, ஏன்னா அதில் தான் எழுதப்பட்டிருக்கு, அதை சுமந்துக்கிடுவாங்க. நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.